இந்த கருப்பன் அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் மனம் வருந்தி கொண்டே இருக்கிறாய். இனிமேல் எனக்கு யாருமே இல்லையா என்று நீ மிகவும் மனம் வருந்தி தனியாக உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாய். என்னுடன் பேசுவதற்கு யாருமே இல்லையா என்றும் என்னுடன் சிரிப்பதற்கு யாருமே இல்லையே என்று நீ மிகவும் கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். நீ கவலைப்படாதே என் அன்பு குழந்தையே, உனக்காக இந்த கருப்பன் எப்பொழுதும் உன் கூடதானே இருக்கிறேன் என்று நீ மறந்து விட்டாயா? நான் அடிக்கடி சொல்கிறேன் அல்லவா, இந்த கருப்பன் எப்பொழுதும் உன் கூட தான் இருக்கிறேன் என்று. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி இப்படி சொல்லலாம்? இதை கேட்டவுடன் எனக்கு மிகவும் கோபம்தான் வருகிறது என் அன்பு குழந்தையே. ஆனால் குழந்தை தவறாக பேசினால் இந்த கருப்பன் தவறாக நினைக்க மாட்டான். அதனால் நீ கவலைப்படாதே. இனிமேல் இதை நீ பயன்படுத்தக்கூடாது. இந்த கருப்பன் எப்பொழுதும் உன் கூட தான் இருக்கிறான். நீ மீண்டும் இந்த வார்த்தையை பயன்படுத்தாதே என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்று நீ புரிந்து கொள். கண்டிப்பாக அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.